உன்னுடைய வாழ்க்கையை நீதான் தீர்மானிக்கின்றாய். இன்று நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களும் அதனால் நீ பேசுகின்ற பேச்சும் உன்னுடைய செயலுமே உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. செய்ய தேவையில்லாத ஒரு செயலை மிகச் சிறப்பாக செய்வதை காட்டிலும் அந்த செயலை செய்யாமல் இருப்பதே நல்லது. முக்கியமில்லாத ஒரு விஷயத்திற்கு சரி என்று கூறுகின்ற ஒவ்வொரு முறையும் முக்கியமான வேறொரு விஷயத்திற்கு இல்லை என்று கூறுகிறாய் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது இருப்பதை விட இன்னும் மேலோங்கி இருப்பதற்கு உன்னை தயார்படுத்து. மேலும் சிறப்பானதை உருவாக்கவும் கண்டுபிடிக்கவும் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இரு. உன்னுடைய எதிர்கால லட்சியத்திற்கும் தினமும் நீ செய்யும் செயலுக்கும் வெகு தூரம் விலகி இல்லாமல் கவனித்துக்கொள். இடைவெளியை சுருக்கிக் கொள். முடிந்தவரை இடைவெளியை இல்லாமல் பார்த்துக்கொள். ஒளியும் ஒளியும் சரிவர இணையாமல் போனால் நாம் படத்தை ரசிக்க முடியாது. அதுபோலவே லட்சியத்திற்கும் தினமும் செய்யும் செயலுக்கும் இடைவெளி இருந்தால் லட்சியத்தை ருசிக்க முடியாது. திட்டமிடப்படும் செயல்கள் 75% செய்து முடிக்கப்படும் செயல்களுக்கு சமம். அதனால் ஒவ்வொரு நாளுக்குமான செயல்களையும் திட்டமிடு. உனக்கு பிடித்த காரியத்தை செய்வதை விட உன்னுடைய லட்சியத்திற்கு உகந்த காரியத்தை செய். அப்படி செய்வாயானால் வெற்றியை தேடி நீ ஓடத் தேவையில்லை, வெற்றி உன் காலடியை தேடி ஓடி வரும்.